வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி பக்கம் டேனிஸ்பேட் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு 1500 what BLDC மோட்டார் கிணத்துக்கு போட்டு கொடுத்தோம். நேற்று மாதிரியே தான், நேற்று 600 வாட்ஸ் போட்டிருந்தோம். இது 1500 அக்டோபர் மாதம் போட்டு கொடுத்தோம். 4 பேனல் இவங்க வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க, பேனல் டஸ்ட்டாக இருக்குது. இப்போ அதே மாதிரி 3000 what BLDC motor 500 அடிக்கு ஆல்ரெடி மோர் ஓடிக்கிட்டு இருக்குது கரண்ட்டில். பில் 5000 ரூபா வந்துருச்சு இந்த மாதம். கிணறும் ட்ரை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கரண்ட் மோட்டர் எடுத்துகிட்டு BLDC hybrid போடுறோம். இப்போது மோட்டார் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. கிணறு ஆழம் ஒரு 60 அடி இருக்கும். தண்ணி சும்மா ஒரு 5 அடி தண்ணி தான் இருக்குது, சுத்தமாக இல்லை. போர்லேருந்து விட்டு தான் இது பண்ண போகிறாங்க. காங்கிரீட் போட்டாச்சு கம்ப்ளீட்டாகவே. காலையில் 6 மணிக்கெலாம் வந்துட்டோம் சைட்டுக்கு. 2.5 டெலிவரி வந்துக்கிட்டு இருக்குது. Hybrid motor 1500 watt BLDC motor, 30 metre head. இந்த மோட்டார் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. சேஞ்ச் ஓவர் வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ தான் வச்சோம். கிணறு மேலே இருந்தால், கீழே இருந்தால் போர்வெல். மேலே இது 4 பேனல் லைன் போகும் சீரியலு. கீழே தள்ளனா 8 பேனல் சீரியலில் போயிட்டுருக்கோம். மோட்டார் ஆன் பண்ணியிருக்கேன். 110 வோல்ட் இப்போதைக்கு வந்துட்டுருக்கு. மோட்ரு ஆன் ஆகிடுச்சு. 2 ஏக்கர் சப்ளை பண்ணிகிட்ருக்கு இது ஆல்ரெடி இந்த மோட்டாரு. மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. கீழே வரையும் லோடு போயிட்டு தான் வரும். 6 மாதம் ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த தொந்தரவும் கிடையாது. இப்போது கிணறுல தண்ணி இல்லாதனால போர்வெல்லில் போட்டு போர்வெல்லேருந்து எடுத்து கிணத்துக்குள்ளே விட்டு அதுலேருந்து பாச போகிறாங்க. வெயில் டல்லாக இருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேனல் சுத்தமாக டஸ்ட்டு. ஒரு 200 வோல்ட் வர பேனலில் 110 120 வோல்ட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்தளவுக்கு தண்ணி வருது. போர்வெல் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. முன்னாடி இருக்கிறது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் 4 பேனலு. இப்போது 4 போட்டது, இது இன்றைக்கி போட்டது. மதியம் 1:30 மணி டைமு. 2 அடி ஆழத்துக்கு குழி தோண்டி காங்கிரீட் போட்டு வச்சிடலாம் கம்ப்ளீட்டாகவே. வாரி பேனல் 540 வாட்டு, 3 ஆஃப் கட்டு தான். ஆல்ரெடி இருக்கிறதும் வாரி தான். மோட்டார் 4.1 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. வெயில் ரொம்ப டல்லு, ஃபுல்லாக மேகமூட்டம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சுத்தமாக வெயில் கிடையாது இந்த ஏரியாவில் இன்றைக்கி. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. சோலாரில் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போது வோல்டேஜ் 290 வந்துட்டுருக்கு. RPM 2500 போயிட்டுருக்கு. 4.5 ஆம்ஸில் மோட்டார் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. 3000 what BLDC meter, 850 metre. Water maximum 14,000 litre per hour. இது வந்து 1500 வாட்டு 30 மீட்டர். இது வந்து 6 மந்த் முன்னாடி நான் போட்டு கொடுத்தது. சேஞ்ச் ஓவர் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குது. மேலே போச்சுன்னா கிணறு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். போர்வெல் அங்கே இருக்குது, ஓடிக்கிட்டு இருக்குது. போயிட்டு செக் பண்ணி பார்ப்போம் தண்ணி எப்படி வருதுன்னுட்டு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து 4 பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சரு, மோட்ரு தான். மற்றது ஆல்ரெடி 4 பேனல் இருந்தது இவங்ககிட்டயே. பைப்பு, ஒயரு எல்லாமே அவங்களோடது தான். அது இல்லாமல் என்ன அமௌண்ட்டோ அதுதான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம் ரேட்டு. தண்ணியோட ப்ரெஷர் நல்லா ஒரு 3 அடி தூரத்துக்கு போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. 500 அடி, 700 அடி போர்வெல், 500 அடியில் மோட்டார் 1.25 டெலிவரி. ஆல்ரெடி கரண்ட் மோட்டார் முன்னாடி இருக்கிறது இருந்தது. வெயில் ஒழுங்காக இல்லை, மூடி மூடி காயிருந்தனால கொஞ்சம் மீடியமான ப்ரெஷர் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு 3 அடிக்கு தள்ளி விழுது 1.25 டெலிவரி நல்லா ஃபோர்ஸாகவே.
வெயில் அடிச்சுன்னா இன்னும் நல்லா போகும். ஆம்ஸ் ரேட்டிங் 6-7 தான் போகுது. 10.5 ஆம்ஸ் குறையாமல் போச்சுன்னா இன்னும் நல்லா ப்ரெஷர் நல்லாயிருக்கும். 3500 RPM போகும்போது. இங்கேருந்து பேனல் ஒரு 100 அடி தள்ளி வச்சுருக்கோங்க. அங்கேருந்து வயர் பதிச்சிருக்காங்க, அதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே போர்லேருந்து கொண்டு வந்து கிணத்துக்குள்ளே விட்டு கிணத்துலேருந்து பாசுகிறாங்க. உள்ளே கீழே பைப் ஸ்லோப்பில் வச்சுருக்காங்க விநாயகர் டெலிவரி. கிணத்துல குதிச்சிக்கிட்டு இருக்கு. வெயில் இல்லை, சுத்தமாக மேகமூட்டம். தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு டல்லுலையுமே. 4 ஆம்ஸ் தான் ஓடிட்டுருக்கு இப்போது. வெயில் நல்லா அடிச்சதுன்னா நல்லா ஃபோர்ஸாக வரும் தண்ணி இன்னுமே. கிணத்துல ஒரு 50 அடியில் தண்ணி இருக்குது கீழே. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். டோட்டல் காஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். இந்த 4 panel structure plus motor labour அது மட்டும்தான். மற்றது எல்லாமே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் தான். Okay, bye.